கலங்காதே என் நெஞ்சமே, திகையாதே உன் தஞ்சம் நானே. கலங்காதே என் நெஞ்சமே, திகையாதே உன் தஞ்சம் நானே. இருளோ புயலோ உனை என்ன செய்யும், என்னருளிருக்க எவை என்ன செய்யும். உன்னோடு எந்நாளும் நான் இருக்க நீ கலங்காதே என் நெஞ்சமே.
கிறிஸ்து ஆண்டவரில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, வாழ்க்கையில் எல்லோரும் எதிர்பார்க்கிற ஒன்று எதிரிகளும் எதிர்ப்புகளும் இல்லாத ஒரு வாழ்க்கை. அப்படியே எதிர்ப்பு வந்தாலும் அதை சாமர்த்தியமாக, சமத்தாக, சமாதானமாக, சந்தோஷமாக எதிர்கொள்கின்ற வாழ்க்கை வேண்டும் என்பதாகும். கடவுளை நம் சார்பில் வைத்துக் கொள்வது எப்படி என்பது நம் முன்னிருக்கும் கேள்வி. எதிரியை அழிக்கிற சிறந்த வழி அவனுடன் நண்பனாகுவதே என்கிறார் ஆபிரகாம் லிங்கன். பணத்தையும் பதவியையும் வைத்து எளிதாக எதிரியையும் எதிர்ப்பையும் முகவரி இல்லாமல் ஆக்கிவிடலாம் என்பர் சிலர். அடியாட்களுக்கு அள்ளி கொடுத்தால் எல்லாம் சரியாகிவிடும் என்பது இன்னும் சிலருடைய சித்தாந்தம். நியாயமான முறையிலே, நீதியான வழியிலே வாழ்வில் சவால்களை சந்திக்க தயங்கும் பலர் அநீதியோடும் அதர்மத்தோடும் கூடி குலாவுவதை கொள்கையாக கொண்டுள்ளனர். இந்த வழிமுறையெல்லாம் கேட்க நன்றாக இருக்கும், ஆனால் பின் விளைவுகள் பயங்கரமாக பரிதாபமாக இருக்கும். அதனால் இவையெல்லாம் கறிக்கு உதவாத ஏட்டுச் சுரக்காய்கள். ஆனால் கடவுளை நம் சார்பில் வைத்துக் கொண்டால் காரியங்கள் கனகச்சிதமாக முடியும். நல்லவர்கள், பெரிய மனம் படைத்தவர்கள், கடவுளை தங்கள் சார்பில் வைத்துக் கொண்டவர்கள் அடிக்கடி அமைதியாகச் சொல்லுவார்கள், கடவுள் பார்த்து கொள்ளுவார். பவுலடியார் அனுபவிக்காத வேதனை இல்லை. கொடுமையாய் அடிக்கப்பட்டார், சிறையில் அடைக்கப்பட்டார், குழப்பங்களில் சிக்கினார், பட்டினி கிடந்தார், பன்முறை சாவின் வாயிலில் நின்றார். இப்படி எத்தனையோ எதிரிகளையும் எதிர்ப்புகளையும் சிக்கல்களையும் சிரமங்களையும் தாங்கி எண்ணத்தில் வெற்றி பெற வலிமையை பெற்றிருந்தார் என்றால் அதற்கு காரணம் கடவுள் அவரோடு இருந்தார். கடவுளை எங்கள் சார்பில் வைத்துக் கொள்ளுவோம். தவக்காலம் அவரது சிலுவையில் சாய்ந்து கொள்ள, அதனால் எங்கள் சுமையை எளிதாக்க அருமையான வாய்ப்பு. பயன்படுத்துவோம், வெற்றி பெறுவோம். சிந்தித்தவர்களாக இன்றைய நாளுக்குள்ளே செல்லுவோம். மன்றாடுவோமாக.
அன்பின் பரலோக பிதாவே, ஜேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
உனக்காய் நானே ஒளியானேனே, நீயோ இருளை தேடிச் சென்றாய். உனக்காய் நானே ஒளியானேனே, நீயோ இருளை தேடிச் சென்றாய். நானே வழியல்லவா, வாழ்வை தந்தே உனக்கல்லவா. நானே வழியல்லவா, வாழ்வை தந்தேன் உனக்கல்லவா. உயிரே உறவே உனக்காக நான் இருக்க கலங்காதே என் நெஞ்சமே.